திருச்சி மாவட்டம் ஜீயபுரம் அருகே சாலை விபத்தில் சிக்கி முசிறி வருவாய் கோட்டாட்சியர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் தினேஷ் வழங்கிட கேட்கலாம். இந்த விபத்து பற்றிய கள விவரங்கள் என்ன தினேஷ்?
வணக்கம். அதாவது திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் நடைபெற்ற சிறுபான்மையினர் மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக திருச்சி மாவட்டம் முசிறி வருவாய் கோட்டாட்சியர் ஆர் அமுத தேவசேனா அவங்க வந்து கலந்துக்காக வருகை தந்தாங்க. அவங்க திருச்சி கரூர் தேசிய நெடுஞ்சாலை ஜீயபுரம் அருகே உள்ள கடியாக்குறிச்சி என்ற இடத்தில் வந்து கொண்டிருந்த போது அரசு பேருந்து ஒன்று திருச்சியிலிருந்து கரூர் நோக்கி வந்து கொண்டிருந்தது. அந்த பேருந்து மீது இவருடைய வாகனம் மோதி அருகே இருந்த பொக்லின் இயந்திரத்தில் வேகமாக மோதியது. இதன் காரணமாக சம்பவ இடத்திலேயே வருவாய் கோட்டாட்சியர் ஆரமுத தேவசேனா வந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் இந்த ஓட்டுநராக இருந்த பிரபாகரன் வந்து லேசான காயத்துடன் உயிர் தப்பினார். அவரை உடனடியாக 108 ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து குறித்து ஜீயபுரம் போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக காலையில் முசிறியிலிருந்து வரும்போது இந்த சம்பவம் ஏற்பட்டது. வருவாய் கோட்டாட்சியர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் மிகப்பெரும் ஒரு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி தினேஷ்.